Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை வெயில் காலத்தில் மருமகளின் மர வீடு. ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ராமாராவுடைய குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பமே பல தலைமுறையா ஒரு பெரிய வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த வீட்டுக்கு வெளியில ஒரு பெரிய புளிய மரம் இருந்துச்சு. ஆனா அது அங்க இருக்கிறது ராமாராவ் மனைவியான சூரியகாந்தத்துக்கு பிடிக்கவே இல்ல. ஏங்க, இந்த மரம் எப்ப வளர்ந்துச்சுங்க?
அது என் சின்ன வயசுல இருந்தே அங்கே தான் இருக்கு. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா மரத்தை பத்தி?
உங்க சின்ன வயசுலயே முளைச்சிருக்குன்னா உங்க அப்பாவுக்கு எதுவும் தெரியாம இருக்கலாம். உங்க அம்மாவுக்குமா தெரியாது வீட்டு வாசல்ல புளிய மரம் இருக்கக்கூடாதுன்னு அப்படியே விட்டு வச்சிருக்காங்க.
இப்ப திடீர்னு அந்த மரத்தை பத்தி நீ எதுக்காக கேக்குற?
பின்ன என்னங்க, வீட்டு வாசல்ல புளிய மரம் இருந்துச்சுன்னா வீட்டுல எந்த நல்லதும் நடக்காதான். இந்த மரம் நம்ம வாசல்ல இருக்கிறதுனாலதான் நம்ம புள்ளைக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது.
காந்தம், கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறது தப்பு இல்லை, மூட நம்பிக்கை இருக்கிறது தான் தப்பு.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்த ராஜேஷ் இப்படி சொன்னான்.
என்னம்மா இது? வாசல்ல இருக்கிற மரத்துக்கும் எனக்கு வேலை கிடைக்காம இருக்கிறதுக்கும் என்ன காரணம்? மரம் இருந்தா நிழல் இருக்குமா? புளிய மரம் இருந்தா கவலை வரும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள மட்டும் புளி வச்சிருக்கியேம்மா.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. சின்ன வயசுலயே எங்க பாட்டி புளிய மரத்துக்கு பக்கத்துல கூட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆனா எங்க அப்பா புளிய மரம் இருக்கிற வீட்டுக்கு எனக்கு கட்டி கொடுத்துட்டாரு. வாழ்க்கை பூரா அந்த புளிய மரத்து கூடவே குடும்பம் நடத்தணுமோ என்னவோ.
அந்த கணக்குப்படி பார்த்தா என் நண்பர்கள் யார் வீட்லேயுமே புளிய மரத்தை பார்த்ததில்ல. ஆனா எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்க. நாம இப்போதைக்கு நல்லா தான் இருக்கோம். உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆச்சு, ரெண்டு பிள்ளைங்க பிறந்தோம், அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. என் வேலையை பத்தி கேட்குறியா? அதுவும் இன்னைக்கு கிடைச்சிடுச்சு. என்னடா வேலை கிடைச்சிடுச்சா? சந்தோஷமா இருக்குடா.
அந்த அம்மனோட கருணை தாண்டா. நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூஜை பண்ணதுனாலதான் உனக்கு வேலை கிடைச்சிருக்கு.
அம்மனாலன்னு சொன்னா நல்லா இருக்கு. ஆனா நீ பூஜை பண்ணதாலன்னு சொன்னல, அது நல்லா இல்ல. நல்லது நடந்தா அதுக்கு நீ காரணம், கெட்டது நடந்தா புளிய மரம் காரணம். என்னவோ காந்தம், என்னால உன்னை புரிஞ்சிக்க முடியல.
புள்ளைக்கு வேலை கிடைச்ச சந்தோஷத்துல சூரியகாந்தம் கோவிலுக்கு போனாங்க. அம்மா தாயே, உன்னாலதாம்மா இன்னைக்கு என் புள்ளைக்கு வேலை கிடைச்சிருக்கு. என் புள்ளையோட வாழ்க்கை எப்பவுமே நல்லா இருக்கணுமா. ஒரு நல்ல பொண்ண அவன் கல்யாணம் பண்ணிக்கணும். பொண்டாட்டி புள்ளையோட அவன் நல்லபடியா வாழணும் அப்படின்னு சூரியகாந்தம் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. அப்பதான் கோவிலுக்கு வந்த கோமலி அப்படிங்கிற பொண்ணு மணி அடிச்சா. லட்சணமா இருக்கேம்மா, நான் மனசுல நினைச்சனோ இல்லையோ நீ உடனே மணி அடிச்சிட்ட அப்படின்னா நான் நினைச்சது நிச்சயமா நடக்கும். அப்படியா, நல்லதுங்க. நான் மணி அடிச்சதுல என்னங்க நடக்க போகுது? அந்த அம்மன் மனசு வச்சா எல்லா நல்லதும் நல்லபடியா நடக்கும். அப்படி கோமலி ரொம்பவும் அமைதியா பேசினா. கோமலியை பார்த்து சூரியகாந்த மனசுக்குள்ள இப்படி நினைச்சாங்க. நல்ல பொண்ணா இருக்காளே, இந்த பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சூரியகாந்தம் அங்கிருந்து வீட்டுக்கு போனாங்க. சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் திடீர்னு,
அம்மா, அப்பா எங்க போனாரு?
எங்கட போயிருக்க போறாரு? கடையில இருப்பாரு.
இல்லம்மா, அப்பா ஃபோன்ல இருந்து ஒரு எமர்ஜென்சி கால் வந்துச்சு. அதான் நான் கடைக்கு ஓடி போய் பார்த்தேன். ஆனா அப்பா அங்க இல்லையேம்மா. சரி, நான் இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
ராஜேஷ் அவங்க அப்பாவுக்கு பண்ண காலை கோமலி தான் எடுத்தா. ஹலோ, ராமாராவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அவரை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். அந்த நேரத்துல நான் அவருடைய கடையில தாங்க இருந்தேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் இப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு வரேன். ஆமா, என்ன ஹாஸ்பிட்டல்?
விஷயம் தெரிஞ்ச உடனே சூரியகாந்த ராஜேஷ் ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. அங்க போய் கோமலியை பார்த்ததும் சூரியகாந்தம் அடையாளம் கண்டுபிடிச்சாங்க. அம்மாடி கோமலி, நீயாம்மா? அன்னைக்கு நாம ரெண்டு பேரும் கோயில பாத்துக்கிட்டோமே, ரொம்ப தேங்க்ஸ்மா. இன்னைக்கு நீ இல்லைன்னா என் புருஷன் என்ன ஆயிருப்பாரோ? அட, அதுல என்னங்க இருக்கு, அவரு நல்லா இருந்தா போதுங்க. சரி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கோமலி அங்கிருந்து கிளம்புனா. ராமாராவ் குணமானதுக்கு அப்புறமா சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னாரு.
காந்தம், அன்னைக்கு அந்த பொண்ணு மட்டும் இல்லை அப்படின்னா இன்னைக்கு நான் உயிரோட உன் முன்னாடி உக்காந்துருக்க மாட்டேன். ஒரு தடவை அந்த பொண்ணை போய் பார்த்துட்டு வரலாம்
அப்படின்னு சொல்லி ராமாராவும் சூரியகாந்தமும் கோமலி வீட்டுக்கு போனாங்க. கோமலியோட அப்பா ராஜையா ராமாராவோடைய நண்பன்.
டே ராஜையா, கோமலி உன்னோட பொண்ணா? அதான் உன்னோட குணம் அப்படியே இருக்கு உன் பொண்ணுக்கிட்ட. உன் பொண்ணு தான் என் உயிரை காப்பாத்துனா.
அப்படி ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ராஜையா ராமாராவ் கிட்ட இப்படி சொன்னாரு.
என்னவோடா, பெரிய பொண்ணுக்கும் கல்யாணம் நல்லபடியா நடந்துடுச்சு. சின்ன பொண்ணுக்கும் கல்யாணம் நல்லபடியா ஆச்சுன்னா என் கடமை முடிஞ்சிடும்டா.
அண்ணா, நீங்க இப்ப இத சொன்னதுனால நான் ஒரு வார்த்தை சொல்றேன்னு, நீங்க தப்பா எடுத்துக்கலனா உங்க சின்ன பொண்ணு கோமலியை எங்க வீட்டு மருமகளா அனுப்புங்க. அப்படி ரெண்டு குடும்பத்து ஆட்களும் சேர்ந்து கொஞ்ச நாள்ல கோமலிக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணமும் நடத்தி வச்சாங்க. இப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் ராமாராவுடைய தங்கச்சி அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. என்ன அண்ணி, சந்தோஷமா இருக்கீங்க போல? ஏதோ அந்த கடவுள் புண்ணியத்தினால என் குடும்பம் நல்லா இருக்குமா. ஆமா, நீ எப்படி இருக்க? அண்ணன் எப்படி இருக்காரு? பசங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? எனக்கு என்ன, உங்க அளவுக்கு இல்லைனாலும் நானும் நல்லா தான் இருக்கேன். எங்க அப்பா எனக்கு கொடுக்க வேண்டிய சொத்து எல்லாத்தையுமே நீங்க எடுத்துக்கிட்டு என்னை ஏமாத்தினதுனால நான் தெருவுக்கு வந்துருவேனா என்ன? அட என்னம்மா இப்படி சொல்ற? மாமா தான் உயிரோடு இருக்கும்போது உனக்கு கொடுக்க வேண்டிய பங்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. சொத்துல 2 பங்கு உனக்கு தானே கொடுத்தாரு, ஒரு பங்கு மட்டும் தானே என் புருஷனுக்கு கொடுத்தாரு. அந்த ஒரு பங்கையும் உங்களுக்கு ஏன் கொடுக்கணும்? அப்பா தலைமுறை தலைமுறையா நடத்துற அந்த கடைய அண்ணன் தானே எடுத்துக்கிட்டாரு.
ஷாமலா, ஏதோ அமைதியா இருக்கன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. அந்த கடையை எனக்கு கொடுத்ததால தான் அப்பா 2 மடங்கு சொத்து உனக்கு கொடுத்தாரு. அந்த கடை அப்பவே நஷ்டமாயிடுச்சு. பரம்பரை பரம்பரையா இருந்த கடைங்கிறதால நான் கஷ்டப்பட்டு உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடையை வளர்த்து எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ அந்த கடை என்ன விலை போகுதுன்னு தெரியுமா? முதல்ல அந்த இடத்த எனக்கு கொடுத்துரு, இல்ல உன் வீடு கடை உன் புள்ளியோட வேலை எல்லாத்தையும் அழிச்சிடுவேன்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. நான் நேர்மையானவன், என்னை அந்த கடவுள் காப்பாத்துவான்.
அப்படி சொன்னதுனால ஷியாமலா கோவமா அங்கிருந்து அவளுடைய வீட்டுக்கு போனா. பட்டணத்துல பெரிய ஆளா இருக்கிற தான் புருஷன்கிட்ட சொல்லி ராமாராவுடைய குடும்பத்தையே தெருவுக்கு இழுத்துட்டா.
அப்பா, எனக்கு வேலை போயிடுச்சு. என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியலப்பா. அத்தை வந்து வேலையெல்லாம் நாசமாக்கிடுவேன், உங்களை தெருவுக்கு இழுத்துடுவேன்னு சொன்னாங்கல்ல, அவங்க சொன்னபடியே செஞ்சிட்டாங்க போல இருக்குப்பா. அதான் காரணமே இல்லாம என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
நம்ம வீட்டையும் கடையையும் ஜப்தி பண்ற மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து ஏதோ நோட்டீஸ் வந்துச்சு. நாம ஏதோ இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோமா. காலையில போலீஸ்காரங்க வந்துட்டு போனாங்க. 2 நாள்ல வீட்டை காலி பண்ணலனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறேன்னு மிரட்டிருக்காங்க.
இது எல்லாத்துக்கும் காரணம் என் கூட பிறந்தாலே அவ தான். ரெண்டு பேரும் ஒரே வயித்துல தான் பிறந்தோம். ஆனா என்னவோ தெரியல, அவளுக்கு என்ன பிடிக்கல. முதல்ல நல்லா தான் இருந்தா, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம்தான் முழுசா மாறிட்டா. புருஷன் சொல்றத கேட்டு அப்படியே நடந்துக்கிறா. சரி விடுங்கப்பா, போலீஸ்காரங்க வந்து மிரட்டி இருக்காங்கன்னு சொல்றாங்க. நாம நிச்சயம் நம்ம வீட்டை காலி பண்ணி தான் ஆகணும்.
ஆனா நாம பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. சொத்து பத்திரம் எல்லாமே நம்ம கிட்ட சரியாதான் இருக்கு. இதுக்காக நான் எவ்வளவு தூரம் வேணும்னாலும் போவேன். தேவைப்பட்டா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவேன். அதெல்லாம் சரிதான். ஆனா இப்ப நம்ம எங்க தங்க போறோம்? தெருவுலையா? எதுக்கத்த? வாங்க அம்மா வீட்டுக்கு போயிடலாம்.
இப்படிப்பட்ட நிலைமை எனக்கு வந்துடக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஆனா வந்துடுச்சு. கடவுளே, என்ன இதெல்லாம்?
அப்படி ராமராவ் சொன்னதை கேட்டு எல்லாருமே ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. அப்பதான் கோமலிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. மாமா, இந்த மரத்தை நட்டது யாரு? என் சின்ன வயசுல நான் தாமா புளியங்கொட்டைய இங்க நட்டு வச்சேன். அப்படின்னா இந்த மரம் உங்களுக்கு தானே சொந்தம். இந்த மரம் இருக்கும்போது நாம எதுக்காக அவங்க வீட்டுக்கு இவங்க வீட்டுக்கு போய் தங்கணும்? இந்த மரத்தையே நாம வீடா மாத்திக்கலாமே. ஏங்க, ட்ரீ ஹவுஸ்னு சொல்லி சின்ன வயசுல மரத்தோட கிளை இலை எல்லாத்தையுமே பயன்படுத்தி மரத்துக்கு மேலேயே ஒரு வீடு கட்டுவோம் இல்லையா? இந்த மரமும் ரொம்ப பெரிய மரம் தானே. என்னை நம்பி எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. நாம நம்ம வீடை ஜெயிக்கிற வரைக்கும் இந்த மரத்தையே நாம வீடை மாத்தி இங்க வாழ்ந்துக்கலாம்.
என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்னு நீ சொல்லு கோமலி. நானும் உன் கூட உதவி பண்றேன்.
அப்படி கோமலி ராஜேஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த புளிய மரத்தை அவங்க வீடா மாத்தி அங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கோர்ட்டு கோர்ட்டா போய் கடைசியில அவங்களுடைய கேஸ ஜெயிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஷியாமலாவோட புருஷனுக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ ராஜேஷ் அதை பார்த்து அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்து அவனுடைய உயிரை காப்பாத்தினான். அப்பதான் ஷியாமலாவுக்கு அவ செஞ்ச தப்பு என்ன அப்படிங்கறதே புரிய வந்துச்சு. அண்ணன், அண்ணி, என்ன மன்னிச்சிடுங்க. நான் அறிவு கெட்டு போய் ஏதேதோ செஞ்சிட்டேன். ஆனா என் புருஷனோட உயிருக்கு ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்ச உடனே ராஜேஷ் தான் வந்து அவரை காப்பாத்தினா. ராஜேஷ் மட்டும் அன்னைக்கு இல்ல அப்படின்னா என் புருஷன் என்ன ஆயிருப்பாரோ என்னவோ. இப்படி சூரியகாந்தத்தோட வீட்டுக்கு முதல் வில்லனா இருந்த ஷியாமலாவும் மனசு மாறினதுனால அந்த குடும்பம் சந்தோஷமா இருந்துச்சு. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன்.
ராமாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ராமாராவுடைய குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்துல அவருடைய மனைவி சூரியகாந்தம், பெரிய புள்ள ராஜேஷ், பெரிய மருமக கோமலி, சின்ன புள்ள மோகன், சின்ன மருமக சாந்தினி இருந்தாங்க. ஒரு நாள் காந்தம், அம்மாடி சாந்தினி, இன்னைக்கு சமையல் ரொம்ப நல்லா பண்ணிருக்கேம்மா. உங்களுக்கு பிடிச்ச குழம்பாச்சே அத்தை, அதான் நல்லா பண்ணிருக்கேன். அவளை பார்த்து கத்துக்க கோமலி, உன்னை விட சின்ன பொண்ணு, ஆனா எந்த அளவுக்கு நல்லா சமைக்கிறா பாரு. கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் ஒழுங்கா சமைக்க தெரியல. பரவாயில்ல விடுங்க அத்தை, இப்ப என்னாச்சு, அதான் நான் சமைக்கிறேன்ல, அக்கா எனக்கு உதவி செய்யறாங்க. எனக்கும் நல்லா சமைக்கணும் போலதான் இருக்கு அத்தை, ஆனா என்ன பண்றது, எவ்வளவுதான் கவனமா சமைச்சாலும் அது சரியா வர மாட்டேங்குது. அதுக்குள்ள வீட்டுக்கு மோகன் வந்தான்.
அட நீங்க வேற அண்ணி, சாந்தினி சமைக்கிற சாப்பாட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு. அப்படி அவ என்ன பெருசா சமைக்கிறா? ஏதோ எங்க அம்மா மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ஓஹோ, நல்லா இல்லாம தான் 4 பிளேட் சாப்பாடு தினமும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நல்லா இல்லையாம்மா, நல்லா இல்ல.
அண்ணி, நாளையிலிருந்து நீங்க சமையல் பண்ணுங்க. சாந்தினி சமையலை விட அருமையா இருக்கணும்.
கோமலி சிரிச்சுக்கிட்டே சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டா. இப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் சாந்தம்மா சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னாங்க. என்ன காந்தம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? முதல்ல நீங்க வந்ததுக்கான காரணம் ஏதாச்சும் இருக்கும்ல, அந்த காரணம் என்னமோ அத சொல்லு. என்ன காந்தம் இப்படி சொல்ற? அப்பதான் அங்க வந்த கோமலி, காஃபி எடுத்துக்கோங்க. ஏமா நீ ஆமா இந்த காஃபிய போட்ட? ஆ, கோமலி அக்கா தான் காஃபி போட்டாங்க, தைரியமா குடிங்க. ஏமாடி சாந்தினி, தைரியமாவா? அது எப்படிமா முடியும்? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கு வந்து ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு, சமைச்சு கொடுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு உங்க அக்கா வச்சு கொடுத்தா ஒரு ரசம், அந்த ரசம் நல்லா இருக்குன்னு சொல்லி நானும் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் உயிர் போற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏம்மா தாயே, இனிமே உங்க அக்கா சமைக்கிற எதுவுமே நான் சாப்பிட மாட்டேம்மா. எப்பவுமே அப்படி இருக்காது இல்லைங்க சாந்தம்மா. எங்க அக்கா இப்பெல்லாம் சமையல் நல்லா தான் செய்யறாங்க. நீங்க அந்த காஃபியை குடிங்க. ஐயோ, இந்த காஃபி எனக்கு வேணாமா, எனக்கு வேலை இருக்கு, நான் சீக்கிரமா போகணும் அப்படின்னு சொல்லி சாந்தம்மா எழுந்திருச்சு ஓடியே போயிட்டாங்க. சாந்தம்மா போனதுக்கு அப்புறமா 3 பேருமே உக்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன் சாந்தினி, நீ வச்ச காஃபிய கோமலி போடுதுன்னு சொல்ற? அவங்க கோமலி அக்காவை தப்பா பேசக்கூடாது இல்லையா, அதுக்காக தான். நீங்க 2 பேரும் எப்பவும் இப்படி ஒத்துமையாதாமா இருக்கணும். இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் மோகன் சாந்தினி 2 பேரும் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது
வீட்டில் ஏதோ சத்தம் கேக்குது, என்னன்னு போய் பாரு.
சாந்தினி போய் பார்த்துட்டு வந்து, எங்க இங்க வாங்க
எங்க சாந்தினி?
வாங்க சொல்றேன்.
இந்த நேரத்துல சமையலறையில அண்ணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
கண்ணு தெரியல, சாப்பிடுறாங்க.
அதுதான், ஆனா திருட்டுத்தனமா இப்ப ஏன் சாப்பிட்றாங்க?
இருங்க கேக்குறேன்
வேண்டாம் வேண்டாம், ரொம்ப பசியோட இருக்காங்க போல, அதான் இந்த நேரத்துல சாப்பிட்றாங்க. சாப்பிடட்டும்
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போய் படுத்துட்டாங்க. ஆனா அடுத்த நாளும் கூட சமையல் அறையிலிருந்து ஏதேதோ சத்தம் கேக்குறதுனால ரெண்டு பேரும் வெளியில வந்து பார்த்தாங்க. அப்பவும் கோமலி உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. இப்படியே சில நாட்கள் போச்சு. இப்படி கோமலி நடுராத்திரியில எழுந்திருச்சு உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் காலையில யாரோ வீட்டு கதவை தட்டினதும் யாருன்னு போய் பாருமான்னு கோமலி அனுப்புனாங்க சூரியகாந்தம். யாருமா வந்தது? வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணியிருந்தாத்த, அதான் வந்திருக்கு. என்னது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே வாங்கிட்டு வந்தோம், தீந்து போச்சா? ஏன் தீந்து போகாத அத்தை, தீந்து போகும். ராத்திரி நேரம் ஒரு பூனை சுத்திக்கிட்டு இருக்குல்ல, அந்த பூனையால தான் எல்லா மளிகை பொருளும் தீந்து போகுது. நீ என்ன சாந்தினி சொல்லிக்கிட்டு இருக்க? பூனை மளிகை சாமான சாப்பிட்டுட்டு போகுதா? நேரம் வரும்போது உங்களுக்கே தெரியும் அத்தை. அப்படி அன்னைக்கு ராத்திரி மறுபடியும் சமையல் அறையிலிருந்து சத்தம் வந்த உடனேயே சூரியகாந்தத்தை கூப்பிட்டுக்கிட்டு சாந்தினி சமையல் அறைக்குள்ள போனா. அப்போ அங்க கோமலி நின்னு சமைச்சுக்கிட்டு இருந்தா. ஏ கோமலி, என்ன இது? உனக்கு என்ன அறிவுகிறிவு கெட்டு போச்சா? இந்த நேரத்துல வந்து சமைக்கிறது என்ன, சாப்பிடுறது என்ன? என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, உங்ககிட்ட சொல்லாம இதெல்லாம் செஞ்சதுக்கு. எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை இருக்கு, நல்ல சமையல் செய்யணும் அப்படிங்கிறது. ஆனா என்னவோ தெரியல, நான் என்ன ட்ரை பண்ணாலும் கூட அது சாப்பிட்றதுக்கு தகுதி இல்லாம போகுது. வீட்டுக்கு எல்லாரும் வரவங்க என்னை கிண்டல் பண்றதை பார்த்தாலே எனக்கு கவலையா இருக்கு. வீட்டு மூத்த மருமக உனக்கு சமைக்க வரலையா அப்படின்னு கேக்குறாங்க. கண்டவங்க பேசுறத பத்தி எல்லாம் பெருசா எடுத்துக்காதன்னு நான் தான் சொன்னல. உண்மைதான் அத்தை, ஆனா அதுக்காக சமையல் கத்துக்காம இருந்துட முடியுமா? அதான் தினமும் ராத்திரி நேரம் இப்படி வந்து ஏதாவது சமைச்சு அதை நானே சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ சொல்றது எல்லாம் சரிதான், ஆனா இதை நீ காலையிலே செய்யலாமே. காலையில நான் செஞ்ச சாப்பாடு நல்லா இல்லைன்னா உனக்கு எதுக்கு இந்த வேலை, நாங்க தான் இருக்கோம்லன்னு ஒன்னு நீங்களோ இல்ல சாந்தினியோ ரெண்டு பேர்ல யாராவது சமைச்சிடுறீங்க. எனக்கு சமைக்க வாய்ப்பு கிடைக்கிறது இல்லையே. இப்படியே சில நாட்கள் போச்சு. கோமலி அதிகமா சமையல் செய்ய ஆரம்பிச்சா. ரொம்ப நல்லாவும் செய்ய ஆரம்பிச்சா. போக போக சூரியகாந்த சாந்தினியை விட சுவையான சமையல் செஞ்சா.
அம்மா, இன்னைக்கு யாரும்மா சமைச்சது?
நான் தான் மோகன், சமையல் நல்லா இல்லையா?
நீங்க வேற அண்ணி, இவ்வளோ சுவையான சாப்பாட்டை நான் இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதே இல்லை.
ஓஹோ அப்படியா?
சாந்தினி, நீ தானே சமைச்ச? சாந்தினிக்கு அவ்வளோ சீன் இல்லை, அண்ணி தான் சமைச்சிருக்காங்க போல.
நான் நல்லா சமைக்க மாட்டேல, இந்த தடவை கேவலமா சமைச்சு அதை உங்களுக்கு திங்க கொடுக்குறேன் பாருங்க.
அந்த மாதிரி மட்டும் எதுவும் பண்ணிடாத சாந்தினி, கொஞ்ச நாளைக்கு நான் உயிரோட இருக்கணும்ல.
பாருங்க அத்தை எப்படி கிண்டல் பண்றாருன்னு.
கொஞ்சம் ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்கடா. இந்த சமையல் உண்மையிலேயே கோமலி தான் அவ கையார செஞ்சா.
என்னது, உண்மையிலேயே கோமலி தான் இதை செஞ்சாளா? அண்ணி தானா?
அப்படி ராஜேஷும் மோகனும் ஷாக் ஆயிட்டாங்க. ஏன் சமையல் நல்லா இல்லையா? அப்ப இனிமே நான் சமைக்கல.
ஐயோ அண்ணி, சூப்பரா சமைச்சிருக்கீங்க. இந்த அளவுக்கு யாருமே சமைச்சதில்ல. ஆனா உங்களுக்கு சரியா சமைக்க வராதே, அப்புறம் இவ்வளோ நல்லா எப்படி சமைச்சீங்க?
உங்க அண்ணி ராத்திரி நேரத்துல என்ன பண்றாங்க அப்படிங்கறத நாம தான் பாத்திருக்கோமே.
ஓஹோ, ஆமா ஆமா, இப்பதான் எனக்கு புரியுது. ராத்திரி நேரம் நீங்க சாப்பிட போகல, சமைச்சு பார்க்க போயிருக்கீங்களா அண்ணி?
ஆமா மோகன்.
அப்புறம் என்ன, எங்க அண்ணிக்கு ஒரு பட்டத்தை கொடுக்கலாம்.
என்னது, என்ன டைட்டிலு? அண்ணியாரின் நடுராத்திரி சமையலா? அதை கேட்டு அந்த குடும்பத்துல எல்லாருமே சிரிச்சாங்க. இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் மோகன் சூரியகாந்தத்துக்கிட்ட,
அம்மா, நாம ஒரு கடை வைக்க போறோம்,
என்னடா கடை அது?
அண்ணியாரின் நள்ளிரவு சமையல்னு.
உனக்கு என்ன பைத்தியமா மோகன், இந்த நேரத்துல கிண்டல் பண்ற?
ஐயோ அண்ணி, கிண்டல் பண்ணல, உண்மையிலேயே அந்த பேர் தான் வைக்க போறேன். நீங்க ராத்திரி நேரத்துல ரொம்ப சுவையா சமைக்கிறீங்கல்ல, நீங்க எப்பவும் போலவே சமைச்சிடுங்க. நான் அதை காலையில பேக் பண்ணி கடைக்கு கொண்டு போய் விற்கிறேன். அது மட்டும் இல்லை, உண்மையிலேயே கடைக்கு பேரு அண்ணியாரின் ராத்திரி சமையல்னு தான் வைக்கலான்னு இருக்கேன். பேரை கேட்கறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, அதனால எல்லாருமே நம்ம கடைக்கு வருவாங்க. நமக்கும் வியாபாரம் நடந்த மாதிரி இருக்கும்.
இது உண்மையிலேயே நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொன்னாங்க. ஊர்க்காரங்க எல்லாருக்குமே இந்த விஷயமும் தெரிய வந்துச்சு. கோமலி ரொம்பவும் ஃபேமஸ் ஆயிட்டா. கோமலி சமைக்கிற சாப்பாடு வாங்கி சாப்பிடறதுக்காக ஜனங்க அவங்க கடைக்கு முன்னாடி கியூ கட்டி நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, உன் சாப்பாடை நாம ஏன் ஆன்லைன்ல விற்க கூடாது?
அட ஆமா, இந்த ஐடியா எனக்கு வரலையே. வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு இது எல்லாத்துலேயும் அண்ணியோட சமையல் வீடியோவை போட்டோம்னா அண்ணி ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுவாங்கல்ல.
கோமலி அவளுக்கு சமைக்க தெரியல அப்படின்னு கவலைப்பட்டு நல்லா சமைக்க கத்துக்கிட்டு நம்ம எல்லாருக்கும் நல்லா சமைச்சு கொடுப்பா அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா இப்படி ஊருக்கே சமைச்சு கொடுத்து நல்ல பேர் வாங்குவான்னு நினைக்கல. இவ்வளவு நினைச்சா உண்மையிலேயே பெருமையா தான் இருக்கு. எப்போ யாருக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கும்னு நினைச்சு பார்க்க முடியாது. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நாம உழைச்சி வாழ்க்கையில முன்னேறணும். கொஞ்ச நாளுக்கு அப்புறமா கோமலி சொந்தமா இன்னொரு புது ஹோட்டலை ஆரம்பிச்சா, அன்னியாரின் சமையல் அப்படின்னு. அப்படி அந்த குடும்பம் மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சாப்பாடு இப்ப கிராமத்துல இருந்து பட்டணம் வரைக்குமே போச்சு. சமைக்கவே வராது கோமலி சமைச்ச சாப்பாட சாப்பிட்றதுக்கே பயந்துகிட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்ப கோமலி சமைச்ச சாப்பாடு கிடைக்காதா அப்படின்னு ஏங்குற காலமும் வந்துச்சு.
எப்பவுமே ஒரு வேலை நமக்கு வராதுன்னு முடிவெடுக்காம அது ஏன் வராது, எப்படியாவது வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணோம்னா நம்மளால எதையும் செய்ய முடியும். இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.